என்ன எலி இது? எலி தானா? எவ்வளோப்பா அந்த எலி? தம்பி, டேய் தம்பி,
ஜெர்பிள்.
ஜெர்பிளா?
ஜெர்பிள்
எவ்வளோ பேரு?
பேர் 1500 ரூபா, 2 ரூபா வரைக்கும் வரும். கலரை பொறுத்து. ரெண்டுமே பெய்டு ஆச்சுன்னா பேர் 2 ரூபா வரும். இது வந்து ஒரு சிங்கிள் கலர் ஒரு டபுள் கலர்னால 1500.
மேல் ஃபீமேலா ரெண்டும்?
Male female. 90 video யூடியூபானே. இது ஹாம்ஸ்டர் பேர் 800 ரூபா.
255.
பேர் 800 ரூபா வரும்.
படுத்தே தான் கிடக்குமா? ஆக்டிவாக இருக்குமா?
அது நைட்டு தான் ஆக்டிவா இருக்கும்.
நைட்டு வேலையை தான் காக்குமா?
நைட்டு தான் அது ஆக்டிவா இருக்கும். பகல்லாம் தூங்க தான் செய்யும். அதனால ஒரு ஓரமா போய் உட்காந்து.
இது பெட் ஷாப் வச்சுருக்கீங்களா? தனியாக வீட்டிலே வச்சுருக்கீங்களாண்ணே?
வீட்டில்.
வீட்டில் தானா?
என்ன எடுத்துடாதீங்க.
இது லாங்கோட்டா?
ஆமா, யூடியூப்ல இதுலயும் போட போறீங்களா இல்லையா?
இது வளர்ந்தனா என்ன கலரில் வரும்? என்ன கலரில் வரும்?
யூடியூப்ல போட்டுறாதீங்கன்னே அந்த அவர் இருக்காரு.
என்ன கலரில் வரும் வளர்ந்தான்? சாண்டல் செம்மண் பிளாக்ல தான் வருமா? ஃபுல் பிளாக் தானா? SRmsanjuofficial
நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கீங்களா?
25 வச்சுருக்கேன்.
மாட்டிக்கிட்டி விட்டுறாதீங்க வீட்டுல.
அப்படியா? அங்கேருந்து இங்கே எவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
ஆமா, அடி வெளுத்து போடுவாங்க அப்புறம்.
அடி வெளுத்துருவாங்களாம். பாருங்க, புறா இருக்கு, டிஷர்ட்லாம் போட்டு வைக்கிறாங்க. சண்டை சேவல் எடுக்கலாமா?
யார் தானே? உங்கள் தானே? அதான் உங்கள் தான். எவ்வளோ வரும் பேரு?
குருவி மட்டும் தர்றதில்ல, கூண்டோட கூண்டோட
அண்ணே பூண்டு தானா? ஆ,
கூண்டோட எவ்வளோ பேர்? அது கூண்டோட 800 ரூபா.
இது யார் தானே? உங்கள் தானா? எவ்வளோது?
1200.
ஜோடி 1200.
1200? வீட்டில் வச்சு வைக்கிறீங்களா? எங்கேருந்துண்ணே வரீங்க?
தேனியிலேருந்து.
தேனி தேனி.
தேனியா? தேனியிலேருந்து இங்கே வரீங்களா?
சூப்பராக பழகுண்ணே, நல்லா பழகுங்க.
1200? இந்த இது மட்டும் தான் வச்சுருக்கீங்களா? வேறு எதுவும் வச்சுருக்கீங்களாண்ணே?
இது மட்டும்தான், இது மட்டும் தான் கொண்டு வந்து.
இது மட்டும் தானா? இதுக்கு எவ்வளோ சைஸ் இருந்தால் போதும் கேஜு?
கேஜி வந்துட்டு ஒரு 2க்கு 2, 2க்கு 1.5 அந்த மாதிரி.
இந்த இது இது பஜ்ஜிஸ் வச்ச கேஜியாக போதுமா? இல்லைடா கொஞ்சம் பெருசு வேணுமா?
இதை விட கொஞ்சம் பெருசாக வேணும்.
பெருசு வேணுமா? 2க்கு 2க்கு மேலே வேணும். அந்த சைஸ் வேணுமா? 2க்கு 2ஆச்சும் இருக்கணும்.
இதுக்கு வந்துட்டு சரியாக போகும், இந்த கேஜ் சரியாக போகும். இது லவ் பேர்ட்ஸு, இது ஆப்பிரிக்கன் ரிங்கு வெரைட்டி. இது கொஞ்சம் கேஜ் பெருசாக இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கணும்.
இது ரிங்கு வெரைட்டி. ஆமாம். இது மேல் ஃபீமேல் எப்படிண்ணே பார்ப்பீங்க? இதுக்கு
இது வந்துட்டு அந்த குச்சி, அந்த முள்ளு பார்த்து கண்ணு வச்சு இல்லை, கீழே வந்துட்டு அந்த அந்த போன் வந்துட்டு கொஞ்சம் அகலமாக இருந்துச்சுன்னா ஃபீமேலு, கொஞ்சம் சிறுசாக இருந்துச்சுன்னா.
கண்ணை வச்சு தான் பார்ப்பீங்களா? ஆ, மேலா? ஆ, காக்டைல்.
ஏன் தெரியல, ஒண்ணு மட்டும் அல்பினோ இறங்கினா அல்பினோ மட்டும் குறிப்பிட்டு தாங்குஞ்சே குத்துது.
ஆமாம். இன்னைக்கு நல்ல சந்தையாக இருக்குது. ஆனால் வந்து எல்லாமே கோழி வெரைட்டி தான் அதிகமாக வந்திருக்கு. லவ் பேர்ட்ஸ்லாம் ரொம்ப கம்மி தான். கோழி, வான்கோழி, நாட்டுக்கோழியெல்லாம் நிறையா வந்திருக்கு இந்த தடவை.
புறா நிறைய வந்திருக்கு. அதனால லவ் பேர்ட்ஸ்ன்றது எல்லாமே கம்மியாக வந்திருக்கு. என்ன புறாண்ணா அது?
ஆஸ்திரேலியா ஜீரா
வெறும் கோழி சைஸில் இருக்கு. ஆ
ஃபேன்சி ஃபேன்சி.
படகு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசா இருக்கும்னு.
ஃபேன்சியா? இது பேரா தான் வருமாண்ணே? எவ்வளோண்ணே பேரு?
பேர் 1800 ரூபா.
1500 ரூபா.
இது 1800. மேலே இருக்கிறது
ரெண்டும் ஒரே தான், கலர் தான் வேறையா?
கலர் நிறைய இருக்கு.
ஆ,
கலர்ல 4-5 கலர் இருக்கு.
இது என்ன வளருமா? இதே சைஸ் தானா?
அவ்வளோதான், பெரிய சைஸ் தான்.
அவ்வளோதானா? வளர வளர கோழி ஆயிருமா?
அவ்வளோதான்.
புறா தானே?
கோழி சந்தை ஆகி போச்சு. வரும்போதே கோழியா தான் கேட்குறாங்க. முதல் புறாவுக்கு எப்படி கொடுக்கலாம்? ஏன்னா கோழியா தான் கொடுக்குறாங்க. 300 300 கொடுங்க. மார்க்கிங் ஐட்டம் நார்மலாக 2000 ரூபாய்க்கு 1500 பட்டர்ஃப்ளை. கீழே இருக்க 3500, 3800 கொடுங்க. இது அடல்ட் தான். 3500, 300 ரூபா கொடுங்க. ஏ போட்டேன் பிரபு.
1200 கையில இருக்காங்க.
போட்டு விட்டு போலீஸ்காரங்களை வர வச்சிடாதீங்க.
என்ன சண்டை சண்டையா சண்டை வியாபாரமாக பார்த்துக்கிறீங்க?
இல்லைங்க, அந்த கோழி ரோட்ல ஓட்டு விற்கிறோம்ல, வண்டிக்கு டிராபிக்னு சொல்லி கோழி போடுவாங்க.
அதெல்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை. அது 10 மணிக்கு காலி பண்ணிடுவீங்களா? 10 11.
ஓடிடும் மணி அரை மணி நேரத்துக்கு எடுத்து போட்டு விட்டாலே ஸ்டேஷன்ல இருந்து ஆள் வந்து
ஆ,
3 தான் பாருங்க. ஆயிரத்தி வச்சிருக்கதே 1100 ரூபா தான். கறி எடுத்து அவர் கறி எடுக்கிறது பார்த்து கொடுப்பா.
ஆள் இன்னைக்கு 450 ரூபா
என்ன வாத்துடா சொல்றாங்க?
வனிலா தான்.
ஏய், ஒரு கிலோ வாத்து ஆணுடா. அன்னைக்கு களத்துக்கு போயிருந்தோம்ல, தலையை கீழே துணியை தான் போட்டு இருந்தது.
600வா.
பேரு தலையை இப்படியே போட்டு உருட்டு நிற்கி சாவு மாதிரி வந்து அடிக்குது.
உண்டு. ஆமாம், கொத்தான் செய்யும்.
பூச்சாத்து தலை இப்படி தான்டா வந்துருக்கு பாமாச்சு. மணி வாத்தல்
கருப்பு வெள்ளையில வரும்ல அந்த வாத்து அதுதான் மணி வாத்துது.
ஆமாம், அந்த
என்ன ரேட்டுண்ணே? சிங்கிளாக வருமா பேரா?
ஜோடிண்ணா.
ஜோடியா? ஒன்று தான் இருக்குது.
இல்லை கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டீங்களா?
இது சிங்கிள் மட்டும் 600 வரும்ண்ணா.
600?
600 வரும்ண்ணா.
பொட்டையாண்ணா?
இது போட்டேண்ணா. ஆ அண்ணா, அண்ணா உங்கள் யூடியூப் சேனல் பேருண்ணா?
Srmsanju official.
Srmsanju official. Right. இது 2 ரூபாப்பா.
ஒன்றுதான் ஒன்றுதா? எவ்வளோது? ஃபைட்ரா?
100 ரூவாண்ணே. ஃபைட்டர்.
ஃபைட்ரா என்ன கலரு?
நல்லா நிறையா கலர் இருக்கு. இது இந்த இதெல்லாம் தான். இது நல்லா கலர் வாங்கிக்கோங்க.
என்ன பேர் அது?
ஃபைட்டுண்ணே,
பேரே ஃபைட்ரு தானா?
வாங்கிக்கோங்க.